ஒரு சமயம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தாம்பரம் அருகே ஒரு பள்ளிக்கூட திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருந்தார். அதே பகுதியில்தான் தியாகியுமான அரசியல்வாதியுமான ஜீவானந்தம் அவர்கள் வீடு இருப்பதை அறிந்து கொண்ட பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தானே நடந்து சென்று ஜீவா அவர்கள் வீட்டிற்கு சென்றார். அன்று போய் பார்க்கும் பொழுது ஜீவா அவர்கள் சற்று உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருந்தார். அவரிடம் போய் நலம் விசாரித்த பின்பு காமராஜர் அவர்கள் சொல்கிறார்கள், நான் பள்ளிக்கூட திறப்பு விழாவிற்கு உன்னை அழைக்க வந்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது ஜீவா அவர்கள் சொல்கிறார்கள், நீ முதலில் போ, நான் பின்னால் வருகிறேன் என்று சொல்லி காமராஜர் அனுப்பி வைத்தார். ஆனால் காமராஜர் அங்கு சென்று ஜீவானந்தம் அவர்கள் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். அவரோ சற்று தாமதமாக வந்து சேர்ந்தார். ஏன் இவ்வளவு தாமதம் என்று கேட்கும் பொழுது அவர் சொல்கிறார், என்னிடம் இருந்தது ஒரு வேஷ்டி, அதை நான் துவைத்து உலர போட்டிருந்தேன். அது உலருவதற்கு சற்று சமயம் எடுத்து விட்டது, அதனால் நான் கொஞ்சம் தாமதமாக வந்துவிட்டேன் என்று அவர் சொன்னார். ஒரு தியாகியும் ஒரு அரசியல்வாதியுமான ஒருவரிடம் ஒரு வேஷ்டி தான் இருந்திருந்தது என்று சொன்னால் அவர் இந்த தேசத்திற்காகவும் தேச மக்களுக்காகவும் எவ்வளவு நேர்மையான வழியில் உழைத்திருக்கிறார் என்பது இங்கு நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.